Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இட்லி தோசைக்கு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ், அதுதான் சரவண பவன் தக்காளி சட்னி. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, நாலு வரமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நாலு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப அட்டகாசமான சைட் டிஷ். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.